சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நட்சத்திரங்களை வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ நம்முடைய லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் ஏன் வருது அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு மனிதன் வந்து நல்ல வாழ்க்கையை வாழ்கிறார். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு துன்பம், ஒரு கடினமான சூழ்நிலை, வறுமையை சந்திக்கின்ற நிலை, திருமணம் ஆகாத நிலை, குழந்தை பேர் இல்லாத நிலை, ஸோ ஒரு வீடு அமையணுன்றதுக்காகவே வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. ஏன் இத்தனை வேறுபாடுகள் ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் வருது? ஸோ அதே மாதிரி ஒரு மனிதருக்கு வாழ்க்கையில் எந்த வயதில் எந்த விஷயங்கள் நடக்கும், வீடு கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா, ஸோ திருமணம் எப்பொழுது நடக்கும், அந்த மனிதருடைய படிப்பு எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை வழியில் எந்த மாதிரியான விஷயங்கள் அனுபவிப்பார், அதே மாதிரி கடன் இருக்குமா, தொழில் அமையுமா, வேலை அமையுமா, இப்படி பலதரப்பட்ட கேள்விகளுக்கும் விடை அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுடைய சுய ஜாதகம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்கள் தான். நம்ம எதுக்கு பிறந்திருக்கோமோ அதை நம்ம எதன் வழியாக அனுபவிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரங்களை இயக்கக்கூடிய கிரகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஸோ ஒரு பலன்களால் தான் நம்ம லைஃப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து கடந்து போயிட்டே இருப்போம். ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் 13வதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அஸ்த நட்சத்திரம். சந்திரனுடைய இரண்டாவது நட்சத்திரம். சந்திர பகவானுடைய முதல் நட்சத்திரம் அப்படின்றது பார்த்தோம்னா ரோஹிணி நட்சத்திரம், இரண்டாவது நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தோட 4 பாதங்களுமே கன்னிராசியில வரும். கன்னிராசியின் அதிபதி அப்படின்றது பார்த்தோம்னா புதன் பகவான். அஸ்த நட்சத்திரத்தோட அதிதேவதை அப்படின்றது பார்த்தோம்னா சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் 7 வண்ண குதிரைகள் பூட்டிய ரதத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரதத்துல பவனி வர்ற மாதிரி இருக்கிற சூரிய பகவான் தான் அஸ்த நட்சத்திரத்தோட அதிதேவதை. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சூரிய பகவான் இந்த 7 ரதத்தை இருக்கிற அந்த பிக்சரை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட பேக்கெட்டில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ ஸோ அந்த இடத்துல ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சுக்கலாம். இந்த அதிதேவதை வழிபாடு அப்படின்றது ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உயர்வை தருகின்ற ஒரு வழிபாடாக இருக்கும். ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல வேலையை ஆரம்பிக்கிறீங்க, திருமணமான நிகழ்வுகளாக இருக்கட்டும், மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் சில விஷயங்களை செய்வீங்க இல்லைங்களா? ஸோ அப்போ எல்லாமே நீங்கள் வந்து இந்த சூரிய பகவானை பார்த்துட்டு போகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை பிரிண்ட் அவுட் எடுத்து பேக்கெட்டில் கூட வச்சுக்கலாம். அஸ்தம் நட்சத்திரத்தோட வடிவம் அப்படின்றது உள்ளங்கை வடிவ முடியறதா இருக்கும். அதாவது 5 நட்சத்திரங்கள் கொண்ட கூட்டமைப்பு. இப்போ அஸ்த நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு முதல் எழுத்தாக நீங்கள் வைக்க வேண்டிய நாம எழுத்துக்கள் பார்த்தோம்னா பூ, ஷா, நா, டா. ஸோ இந்த 4 எழுத்துக்களில் தொடங்குற பெயரை நீங்கள் வைக்கலாம். ஸோ இந்த சந்திரனை அதிபதியாக கொண்ட அஸ்த நட்சத்திரக்காரர்களுடைய குணம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இயற்கையாகவே நல்ல நினைவாற்றல் இவர்களுக்கு இருக்கும். அதிகப்படியான கற்பனை வளம் அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய கவிதை எழுதுவாங்க. வார்த்தையாக நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃபாக மாற்றிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு நல்ல கற்பனை வளம். ஒரு கதையை சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு பூக்களை வர்ணிக்கிறதா இருக்கட்டும், ஒரு அழகை வர்ணிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மனிதனை வர்ணிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக வர்ணனை செய்கிறதுல இவங்க வல்லவர்களாக இருப்பார்கள். நல்ல அறிவாற்றல் அதிகம் உடைய நபர்கள், புத்தி கூர்மை நன்றாக இருக்கக்கூடிய நபர்கள். ஏன்னா அது கன்னி ராசி அப்படின்றதுனால புதனுடைய ஆதிக்கம் ப்ளஸ் சந்திரனும் இங்கே இருக்கிறதுனால நல்ல கண்ட்ரோல்டாக நல்ல அறிவாளியாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த சந்திரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரனாக இருக்கின்ற பட்சத்தில் மிக மிக ஒரு பிரைட்டான ஒரு மைண்ட் இவங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவாக யோசித்து மற்றவங்களுக்கு கூட நல்ல ஒரு அட்வைஸ் கொடுக்கறது, ஸோ மற்றவங்களுக்கு நல்ல சொல்யூஷன் கொடுக்கறது. ரொம்ப வருத்தப்பட்டு இவங்க கிட்ட வந்தாங்க அப்படின்னா ஸோ அவங்கள பேசி சமாதானப்படுத்தி ஒரு சந்தோஷ நிலைக்கு கொண்டு வரக்கூடியவர்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு நகைச்சுவை உணர்வு அப்படின்றது இருக்கும். சுறுசுறுப்பாக இருப்பாங்க. எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கும். ஒரு இடத்துல உட்கார்றது அப்படின்ற விஷயம் இவங்க கிட்ட இருக்காது. இவங்களை சுற்றி ஒரு நண்பர்கள் வட்டம் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லைஃப் லாங் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நண்பர்கள் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. லைஃப் லாங் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றது இவங்க கூடவே வரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ரொம்ப அழகாக இனிமையாக பேசக்கூடிய, நாக்கில் வந்து சர்க்கரையும் தேனையும் தடவி பேசினா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு இனிமையாக பேசக்கூடிய நபர்கள். ஸோ மற்றவங்க கிட்ட வேலை செய்யறதை விட சொந்தமாக வேலை செய்யணும், சொந்தமாக வேலை செஞ்சாதான் முன்னேற முடியும் அப்படின்ற நம்பிக்கை இவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் வேலை செஞ்சாலும் இன்னொரு தொழிலை வந்து இவங்க சைட் பை சைடாக ஆரம்பிக்கணும், செய்யணும் அப்படின்ற விருப்பம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளவுதான் தான் கொண்ட செயல்களில் காரிய தடைகள் அப்படின்றது வந்தாலும் விடாமுயற்சியோட போராடி ஸோ அந்த செயலை வந்து முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இவங்க கிட்ட இருக்கும். சுயமாக இருக்கணும், எதுலனாலுமே பார்த்தீங்கன்னா சுயமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனை கொண்டவர்கள் தான் இவங்க. ஏன்னா புதனுடைய ராசி அப்படின்றதுனால புதன் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய செயல்களை தானாக செய்யறது அப்படின்றது புதன் தான். சிலரெல்லாம் முதலீடு நிறைய போட்டு மற்றவங்களோட ஆலோசனையெல்லாம் கேட்டு அப்படி இப்படின்னு ஒரு தொழிலை ஆரம்பித்து போகிறதுக்குள்ளே அவங்களுக்கு நிறைய ஹெல்ப் அது இதுன்னு தேவைப்படும், பணம் நிறைய தேவைப்படும். பட் ஆனால் இவங்க தானாகவே சுயமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்து முன்னேறக்கூடியவர்கள். பணம் தேவையில்லை இவங்களுக்கு, அறிவை விற்று பிழைக்கக்கூடியவர்கள்.
அறிவார்ந்த விஷயங்களை செய்து ஸோ அதில் வந்து இவங்க முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறையவே உண்டு. சுய சிந்தனை மிக்கவர்கள், சுயமரியாதை மிக்கவர்கள், தன்மானம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களை வந்து சின்னதாக ஒரு விஷயம் விளையாட்டு கூட ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா ஸோ பேசிட முடியாது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். தன்னை வந்து வெளியில் காமிக்கணும், ப்ரொஜெக்ட் பண்ணுறது அப்படின்றது ஸோ இவங்க ரொம்ப அழகாக ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி ஜென்ஸாக இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன் பண்ணி தான் ட்ரெஸ் போடணும், அயன் பண்ணி தான் ட்ரெஸ் போடணும். ஸோ அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இவங்களுக்கு இருக்கும். ரொம்ப நீட்டாக இருக்கணும். வீட்டில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மரியாதையாக இருக்கும். இவங்களை பார்த்தா ஒரு கவர்ச்சிகரமான ஒரு விஷயம் வந்து இவங்க கிட்ட இருக்கும். இவங்களை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ இவங்க இப்படி தான் அப்படின்றத வந்து மற்றவங்க யூகிக்கவே முடியாது. திடீர்னு பார்த்தா சிரித்து பேசுகிற மாதிரி இருக்கும், திடீர்னு ரொம்ப அமைதியாக இருக்கும். பட் ஆனால் தன்னுடைய காரியத்தில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஸோ அதை தீர்க்கறதுல வல்லவர்களாக இருக்கக்கூடியவர்கள். மேலே ஆர்வம் இருக்கிறது, மரம் செடி கொடிகள் எல்லாம் வளர்க்கிறது இவங்களுக்கு பிடிக்கும். ஸோ எப்பயுமே லைஃப்பில் ஒரு லட்சியத்தோடு பயணிக்கக்கூடியவர்கள். ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம லைஃப் முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம் சாதிச்சு ஸோ அதில் வந்து ஒரு பெயர் வாங்கணும், அதில் ஒரு புகழ் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இவங்க கிட்ட இருக்கும். பணத்தை சேமிக்கிறதுல ஆர்வமுடைய நபர்கள். ஸோ பணத்தை எப்பயுமே சேமித்து வைக்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள். அதே மாதிரி சேமிச்சும் வைப்பீங்க. ரொம்ப அதிகப்படியாக போய் ஆனால் எதுலேயும் மாட்டிக்கக்கூடிய நபர்கள் இல்லை. ஸோ எல்லாத்தையுமே வந்து ஒரு யோசித்து செய்யக்கூடிய நபர்கள். அதே மாதிரி இந்த பணத்தை எப்படி ஈர்க்கணும், பணத்தை எப்படி வச்சுக்கணும், செலவு பண்ணணும், ஸோ இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கரெக்டாக அதெல்லாம் வந்து மணி மேனேஜ்மெண்ட் வந்து உங்ககிட்ட கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்றத நினைப்பீங்க. ஜோதிடமாக இருக்கட்டும், வேத சாஸ்திரமாக இருக்கட்டும், புராணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கல்வெட்டு, கோவிலில் வந்து இந்த சிற்பங்களாக இருக்கட்டும், கோவில் கல்வெட்டுகளாக இருக்கட்டும், இல்லை தொல்பொருள் சார்ந்து ஆராய்ச்சி பண்ணுற விஷயங்கள் எல்லாமே இயற்கையாகவே ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி கமிஷன், பில்டிங் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, ரியல் எஸ்டேட்டு, டிரான்ஸ்போர்ட் நடத்துறது, ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப மீடியேட்டராக இருக்கக்கூடிய விஷயம் வந்து இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் செய்றீங்க அப்படின்னா ஸோ மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள். அதே மாதிரி தாயின் மேலே ரொம்ப மரியாதை இருக்கும், தாயார் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள். ரொம்ப ஈஸியாக ஒரு காதல் அப்படின்ற விஷயம் உங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ எதிர்பாலினத்தவர் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துட்டா ஸோ அவங்க மேலே வந்து ஒரு காதல் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். மிடில் ஏஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். காதல் திருமணத்தில் அதிக ஈடுபாடு இருக்கிறது, மற்றவங்களுக்கு உதவுகின்ற குணம் இருக்கிறது. அதே மாதிரி உங்களை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அதை காப்பாற்றணும், ஸோ அவங்கள காப்பாற்றணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ முதல் திசையாக வரக்கூடியது அப்படின்றது சந்திர திசை. அஸ்தம் அப்படின்றது சந்திரனோட நட்சத்திரம் அப்படின்றனால முதல் திசை சந்திர திசை. சந்திர திசை அப்படின்றது அடிப்படையாக பார்த்தீங்கன்னா 10 ஆண்டுகள். ஆனால் சந்திரன் அஸ்த நட்சத்திரத்தோட 4 பாதங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் எந்த பாதத்தில் எந்த டிகிரியில் நிற்கிறாரோ ஸோ அதை பொறுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சந்திர திசை இருப்பு அப்படின்றது இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயது சந்திர திசை போட பிறக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருட சந்திர திசை இருப்போட பிறக்கலாம். ஒரு சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வருட சந்திர திசை இருப்போட பிறக்கலாம். ஸோ இப்படி வயது வாரியாக சந்திரன் நின்று அந்த பாகைக்கு ஏற்ப வித்தியாசம் அப்படின்றது இருக்கும். ஸோ அப்போ அந்த 6 வயதோ 10 வயதோ 9 வயதோ ஸோ இதற்குள்ள அந்த சந்திர திசை அப்படின்றது வந்து முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திர திசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை அப்படின்றது நடக்கும். இந்த செவ்வாய் திசை அப்படின்றது 7 வருடங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை முடிந்து ராகு திசை அப்படின்றது 18 வருடங்கள். ராகுக்கு அடுத்து குரு திசை அப்படின்றது 16 வருடங்கள். குரு திசைக்கு அடுத்து சனி திசை அப்படின்றது 19 வருடங்கள். சனி திசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன் திசை. இந்த புதன் திசை அப்படின்றது 17 வருடங்கள். அதற்கு பிறகு கேது திசை அப்படின்றது நடக்கும். கேது அப்படின்றவர் 7 வருடங்கள். இதுதான் உங்களுக்கு அந்த கிரகங்கள் தசா நடத்தக்கூடிய வரிசை அப்படின்றது. ஸோ முதல்ல சந்திர திசை, இரண்டாவது திசை செவ்வாய், மூன்றாவது திசை ராகு திசை, நான்காவது திசை குரு திசை, ஐந்தாவது திசை சனி திசை, ஆறாவது திசை புதன் திசை. அதாவது லைஃப்ல உங்களுக்கு சில சேஞ்சஸ் வருது அப்படின்னா இந்த கிரகங்கள் உங்களுக்கு அந்த தசா புக்திகள் எப்படி நடத்துறாங்களோ உங்களுடைய லக்னத்திற்கு ஸோ இவங்க யோகரா வராங்களா, திரிகோணாதிபதியா வராங்களா, கேந்திராதிபதியா வராங்களா, இல்லை சத்ருஸ்தான அதிபதியாக வராங்களா, அட்டமாதிபதியாக வராங்களா, ஸோ எந்த பாவத்துல இருக்கிறாங்க, உங்களுடைய லக்னத்திற்கு நல்ல இடத்துல இருக்கிறாங்களா, ஸோ இதை பொறுத்து வாழ்க்கையில திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா சில நிகழ்வுகள் உங்களுக்கு மாறுபடும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வந்து அதிகப்படியான ஒரு உயரத்திற்கு போகிறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழில் செஞ்சிட்டு இருந்து திடீர்னு அதில் லாஸ் ஆகக்கூடிய விஷயம், இந்த மாதிரி மாறுதலான நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ இதுக்கெல்லாமே காரணம் அப்படின்றது இந்த கிரகங்களுடைய புக்திகள், தசாக்கள் அப்படின்றது உங்களுக்கு மாறும். ஸோ அந்த தருணத்துல தான் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போது ஜோதிடம் பார்க்கக்குள்ள சில விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம தாங்கிக்கணும். ஸோ இது நமக்கு வந்து நடக்க போகுது, ஸோ இதற்கு முன்கூட்டியே என்ன பண்ணலாம், ஒரு கடன் வரப்போதா, ஒரு விரயம் வரப்போதா, ஸோ அந்த விரயத்தை வந்து நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும், ஒரு வீடு வாங்கி போடலாமா, ஒரு இடம் வாங்கி போடலாமா, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம அதற்கு முன்னாடியே முன்னெடுத்து செய்யக்கூட அது தேவையற்ற ஒரு விரயங்கள் அப்படின்றது தவிர்க்கப்படும். அதே மாதிரி இப்போது கேது திசை வருது அப்படின்னா, இல்லை கேது புக்தி கூட வரட்டும் உங்களுக்கு. ஸோ கேது புக்தி 2ஆம் இடத்துல இருந்து திசை ஆர் புக்தி ஸோ ஏதாவது நடத்துகிறாங்க அப்படின்னா நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். நிச்சயமாக ஒரு பெரிய தொகையை அந்த தருணத்தில் யாருக்காவது கொடுக்க போறீங்க அப்படின்னா அந்த தொகை அப்படின்றது உங்களுக்கு திரும்ப வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். பொருளாதாரத்தில் ஒரு வீழ்ச்சியை ஏற்படுத்தும், அதே மாதிரி பெரிய ஏமாற்றத்தையும் தரும். ஸோ அதனால் கேதுவுடைய புக்திகள், இப்போ கேது 2ஆம் இடத்துல இருக்கக்குள்ள அது மாதிரி ஒரு பெரிய தொகை வந்து கடனாக கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான். அடுத்தது 8ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் தசா நடத்துது இல்லை புக்தி நடத்துது. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது 8ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சனி வந்து ஆயுள் காரகன் தான். காரக ரீதியாக இந்த இடத்துல இவருக்கு காரகோபாவ நாஸ்தி இல்லை. ஸோ ஆயுள் வந்து இவங்களுக்கு அதிகம்தான். ஆனால் எப்படி படுத்துவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை ஏற்படுத்துறது. அதே மாதிரி எப்பயுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ நமக்கு வந்து இப்படி இருக்கே, சரியாயிடுமா சரியாயிடுமா, சின்ன சின்ன ஒரு இஷ்யூஸ் உடம்புல வந்தால் கூட ஸோ அதை வந்து அதிகப்படியான ஒரு மன உளைச்சல், பயம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களை ஏற்படுத்துறது. நேராக பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. ஃபேமிலி விஷயங்களில் கொஞ்சம் மனசோர்வு இருக்கும், ஃபேமிலியால் ஒரு நிம்மதி இருக்காது. சனி அப்படின்றது கோச்சாரத்தில் 2.5 வருடம் இல்லைங்களா? அதே மாதிரி புக்திலையும் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பொருளாதாரத்தில் தாக்கங்கள் ஏற்படுத்துறது. ஸோ இந்த மாதிரி ஒரு புக்திகள்லையும் ஒரு தசாக்கள்லையும் உங்களுக்கு மாறுபாடு ஏற்படுறதுனால ஸோ இதை முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஸோ எப்படி பிளான் பண்ணி அதை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது அப்படின்றது தான் நீங்கள் ஜோதிடத்தின் மூலம் அறிஞ்சிக்கிட்டு சரியான பாதையை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எப்பயுமே ஒரு கிரகம் தசா நடத்துது அப்படின்னா 9 புக்திகளுமே வரும். ஸோ அந்த 9 புக்திகள் உங்களுடைய ஜாதக ரீதியாக லக்னத்திற்கு எங்கே இருக்கிறாங்க, நல்ல இடத்துல இருக்கிறாங்களா, ஸோ பாதகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு பலன் குறிப்பிட்ட வருடத்திற்கு மேலே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி கோச்சார ரீதியாக சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பாதகமாக வரக்குள்ள உங்களுடைய ஜாதக ரீதியாக தசா புக்தி நடத்தக்கூடிய கிரகங்களோட சேர்ந்து சில மாற்றம் தரக்கூடிய பலன்களை, so positive or negative, so இந்த மாதிரி எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கொடுக்கும்.